அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க வேண்டிய மிக சிறப்பான ஒரு நாயன்மார் மான காஞ்சராயன். அது மான காஞ்சமாற நாயனார் என்று சொல்வார்கள். அந்த காஞ்சனூர் என்கிறது இடம் சோழ நாட்டிலே சிறப்பான பகுதியாக ஒரு ஸ்தலமாக இந்த காஞ்சனூர் அமைந்திருக்கின்றது. அந்த காஞ்சனூரில் பகுதியில் வாழ்ந்த அந்த சிவபக்தர் இங்கே மான அப்படிங்கிறது. இந்த மான அப்படின்னா பெருமை வாய்ந்த. அந்த காஞ்சனூர் அந்த பெயரை தான் அவர் காஞ்சனூரார் அப்படின்னு மாறிடுச்சு. அதனால்தான் இந்த ஸ்தலத்திலே அவர் வாழ்ந்தது எப்படி, இன்றைக்கும் அருள் கிடைப்பது எப்படி என்பதுதான் நான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இந்த மாரக்காஞ்சனாருடைய மனைவிதான் கல்யாண சுந்தரி. இருவரும் அதீத பக்தி. சிவபெருமான் என்றால் அடியார்கள் பார்த்த உடனே அந்த ஊரில் சோழ மண்டலத்தில் யாரை பார்த்தாலும் கூட சிவவேடம் தரித்து, இல்லை பூணூல் அணிந்து, அவர்களுடைய நெற்றியில் அந்த விபூதியை பார்த்த உடனே காலில் விழுந்து விடுவார்கள். அப்படி ஒரு சிவபக்தி. இவர்களுடைய குலமானது வேளாளர் குலம். இவர்கள் சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய சிறப்பான பதவியை வகிக்கக்கூடிய அந்த பரம்பரையில் வந்தவர்கள். அப்படிப்பட்ட இந்த நாயன்மார் ஒவ்வொரு நாளும் எந்த சிவனடியார்கள் வந்தாலும் கூட அவர்களுக்கு வேண்டியது எது என்று கேட்டு விருப்பம் தெரிந்து கொடுக்கக்கூடியவர். ஒருவேளை அவர்களுடைய இல்லத்தில் சிவனடியார்கள் வந்து இந்த பொருள் இல்லையே என்று சொல்லிவிட்டால் அந்த கணத்திலேயே அந்த பொருளை வாங்கி விடுவார். அவ்வளவு அதீத பக்தி. நல்ல வேளாளர் குடியில அந்த அன்பு எப்படி இருக்குமோ, ஏழைகளை பார்த்தால் உணவு கொடுக்கணும், சிவபக்தரை பார்த்தால் அவர்களுக்கு வணக்கம் செய்து அவர்களை வரவேற்கணும், ஏழை மக்களை எங்கே பார்த்தாலும் அவர்களுக்கு என்ன இல்லையோ அந்த பொருளை கொடுத்து உதவி செய்வது இவர்களுடைய ஒரு தொண்டாகவே இருந்தது. நல்ல உள்ளத்திற்கு ஒரு சிவபெருமான் ஒரு சிறிய சோதனை தருகின்றார். அது எதுனா, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஆனால் குழந்தை பேறு கிடையாது. எவ்வளவு செல்வம் இருந்தும் அந்த குழந்தை பேர் இல்லையே என்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. பல தவங்கள் செய்தார்கள்.
அந்த தவத்தின் மூலமாக, இறைவா எப்படியாவது ஒரு பிள்ளை வரம் கொடுத்து விட்டால் நாங்கள் வாழ்ந்த பயனை அடைகின்றோம். காரணம், இந்த குடியில் பிறந்தவர்கள் என்னுடைய செல்வத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நான் செல்வந்தராக காட்டுவதற்காக இல்லை, இந்த தொண்டை என்னுடைய சந்ததி செய்ய வேண்டும், அதற்கு வேண்டிதான் பிள்ளை வரமே தவிர எனக்கு வேறென்று தேவையில்லை. எனக்கு பணமோ செல்வமோ பொருளோ எதுவும் தேவையில்லை. என்னுடைய அந்த தொண்டை என்னுடைய சந்ததி செய்ய வேண்டும், அதற்காக தான் கேட்கின்றேன். உள்ளமுருகி உன்னை பாடுகின்றேன், வணங்குகின்றேன், அடியார்களுக்கெல்லாம் தொண்டு செய்கின்றேன், ஒரு வரத்தை மட்டும் தாருங்களேன் என்று அவர் உள்ளமுருகி பாடினார். அதான் சிவபெருமான் நாம் உணர்ந்து பாடிவிட்டால், மனமுருகி வந்து விட்டால் இறங்கி வருவார் அல்லவா? அவருடைய பக்திக்கு இறங்கி வந்து அந்த அடியாருக்கு ஒரு பிள்ளை வரம் கொடுத்தார். அந்த பிள்ளை வரம் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று கேட்கவில்லை, எந்த குழந்தையாவது எனக்கு வேண்டும். ஒரு அழகான ஒரு மகாலட்சுமி பிறந்தார். ஒரு பெண் குழந்தை பார்க்கின்ற பொழுது அந்த இல்லத்தை மகிழ்விக்கின்ற அளவுக்கு, ஒளியேற்றுகின்ற அளவுக்கு, ஜோதி வடிவமாக ஒரு குல மகளாக ஒரு பெண் பிறந்தாள். அன்பாக வளர்த்தார்கள். அவர்களுக்கு வேண்டிய இந்த ஒழுக்கம், பணிவு, அவங்களுடைய உயர்வு, உலக மக்களிடம் எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி இறைபக்தி கொள்ள வேண்டும் என்று அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த குழந்தையை வளர்ந்து வளர்ந்து வந்து ஒரு நிலையை வருகின்ற பொழுது திருமண நிலை. எல்லா பெற்றோர்களுக்கும் அதுதானே. பெண் பிள்ளை பெற்றுவிட்டால் எப்படியாவது ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தாக வேண்டும். அதுதான் இந்த பெற்றோர்களுக்கு மன நிம்மதி. அப்படி இருக்கின்ற சூழலிலே அந்த பெண்ணுக்கு வரம் வேண்டும் என்றால் மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் அல்லவா? மாப்பிள்ளை எங்கே தேட வேண்டும்? அப்பொழுதுதான் அதே தளபதியாக சேனாதிபதி அந்த பரம்பரையில் வந்த ஏயர்கோன் கலிக்காமர் என்ற ஒரு மாப்பிள்ளை கிடைத்தார். அவரும் மிக சிறந்த ஒரு தளபதியாக, படைத்தளபதியாக இருந்து நாட்டை பார்க்கக்கூடிய சிறப்பு பெற்ற ஒரு தலைவர். அவரை மாப்பிள்ளை பார்த்து விட்டார்கள். அந்த பெண் பிள்ளையாருடைய வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் மாப்பிள்ளை அழைப்பு. சிறந்த வீரர், நல்ல பக்திமான், அவரும் 63 நாயன்மார்கள் ஒருவராக வருகிறார். இப்படி பக்தி கொண்ட ஒருவருக்கு எம்முடைய பிள்ளையை தருவதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். இரண்டு வீட்டார்களும் சம்மதம் தெரிந்து விட்டார்கள். அந்த சம்மதம் சொன்னவுடனே திருமணம் நடக்க வேண்டும். அந்த திருமணத்திற்கு வேண்டிய நாள் குறித்து விட்டார்கள். இந்த சிறிய இந்த நாட்களில் நாம் என்ன செய்ய முடியும்? அதற்கு வேண்டி உலக மக்களை எல்லாம் அன்பை தரக்கூடிய, ஆதரவை தரக்கூடிய எல்லா நாட்டு மக்களும் வர வேண்டும். இந்த திருமணத்திற்காக வந்தவுடனே அனைவரும் வாழ்த்த வேண்டும். இந்த திருமணம் சிறப்பாக நடந்துவிட்டால் என்னுடைய பாக்கியம் புண்ணியம் என்று கடவுளுக்கு நன்றி சொல்லிவிடுவேன். என்னுடைய செல்வத்தை எல்லாம் கொடுத்து ஏழைகளுக்கு தருவேன், தொண்டு செய்வேன் என்று திருமணம் நாளை குறித்து விட்டார்கள். திருமணம் நடக்கின்ற அந்த சூழலில் அங்கே மாப்பிள்ளை வீட்டார் சில நாட்களுக்கு முன்னாலே அங்கிருந்து வர வேண்டும். வந்து அந்த காஞ்சனூர் பகுதி அடைய வேண்டும். வருகின்ற அந்த நேரத்திலே அவர்கள் குதிரையுடனும் மேளதாளத்துடனும் தாம்பூலத்துடனும் அவர்களுடைய மாப்பிள்ளை வீட்டாரெல்லாம் அழைத்து வந்து அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கின்றார். இப்பொழுது இங்கே திருமணம் ஏற்பாடெல்லாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்றால் அந்த பெண்ணுக்கு வந்து வேண்டிய அலங்காரம் செய்ய வேண்டும் அல்லவா? இந்த காலத்தில் எப்படி செய்கின்றோம் அதே போல அலங்காரம் செய்வதற்காக ஒரு தோழிமார்கள் வந்திருந்தார்கள். அந்த பெண்ணே மகாலட்சுமி போல் இருக்கிறாள். ஆனால் அழகுக்கே அழகு சேர்க்கின்றார்கள். அழகான கண்கள், மீனை போன்ற கயில் போன்ற கண் சொல்லுவாங்க, மீனை போன்ற அழகான கண்ணை உடைய அவள், முத்து சிரிப்பு, பல்ல அழகு, அப்படிப்பட்ட அந்த மங்கைக்கு அழகூட்டுறாங்க. அவருடைய அழகில் மக்கள் எல்லாம் போதும் போதும் உன்னுடைய தாய் தந்தையுடைய கண் படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். மகாலட்சுமி போல அழகூட்டி அந்த மணப்பெண்ணை அந்த மேடைக்கு அழைத்து வருகின்றார்கள். மணமேடைக்கு மங்கள ஒளி முழங்க அனைவரும் ஒன்றாக கூடி அந்த பெண்ணை அழைத்து வருகின்ற பொழுது வானத்திலிருந்து வருகின்ற மகாலட்சுமியை நேராக அந்த மணமேடைக்கு வருவதைப் போல் காட்சி. தந்தை தாய்க்கு அவ்வளவு மகிழ்ச்சி. என்னுடைய மகள் திருமணமான பின்னால் இருவரும் சேர்ந்து இந்த நாட்டை ஆளப் போகிறார்கள். இந்த நாடு எப்படி நாடு, இந்த ஸ்தலம் எப்படி, ஆனால் என்னுடைய பிறந்த பையனை நான் அடைந்து விட்டேன் என்று நினைப்பதற்காக அந்த இருந்த அந்த சூழ்நிலையிலேயே அந்த மணமேடைக்கு அழைத்து வருகின்ற பொழுது அங்கே அமர வைத்தார்கள். அவளுடைய கூந்தல் எப்படி இருந்ததா, நீளமான கூந்தல், அழகிய கூந்தல், கருமை நிற கூந்தல். அந்த கூந்தலினுடைய அழகை பார்த்து அங்கிருக்கின்ற பெண்கள் எல்லாம் இப்படி ஒரு அழகா, ஏன்னா பெண்கள் என்றாலே கூந்தல் தானே, இவ்வளவு நீளமான கூந்தல் பார்க்கின்ற பொழுது எங்கள் கண்ணு உன்மேல் படுவதற்கு முன்னால் அந்த மாப்பிள்ளை உன்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று பெண்கள் சொன்னார்களாம். வந்து அமர்கின்ற நேரம் அப்பொழுது ஒரு வேதியர் குலத்தில் பிறந்த ஒருவராக சடாமுடி தரித்து அந்த மாலை அணிந்து காதில் குண்டலம், அவருடைய உடல் முழுவதும் திருநீறு பூசிக்கொண்டு கமண்டலம் ஏந்தி கொண்டு ஒரு வேதியர், ஒரு அந்தணர் அந்த மணமேடைக்கு வந்தார்.
யாருமே எதிர்பார்க்காத அந்த சூழலிலே அந்த வேதியர் அந்த மணமேடைக்குள் வந்து விட்டார். யாரும் எதிர்பார்க்கவில்லை. இங்கே பார்த்த மார காஞ்ச நாயனார் அவர் பார்க்கிறார், வணங்கி, யாரும் அழைக்கவில்லையே, தானாக வந்து விட்டாரே, இவர் யார் என்று தெரியவில்லை. அவர்தான் சிவனடியார் பார்த்தால் காலில் விழுவாரே. காலில் விழுந்து வணக்கம் சொல்லிவிட்டு, ஐயனே தாங்கள் அமருங்கள் என்று அமர்த்திவிட்டு, என்னுடைய பெண்ணினுடைய திருமணத்திற்கு சரியான நேரத்தில் வந்திருக்கின்ற அல்லவா, நான் செய்த பாக்கியம் என்று நினைக்கின்றேன். கடவுளுக்கு எப்படி நன்றி சொல்வது? அந்த சிவபெருமான் என்னை கைவிடவில்லை. அடியார்கள் வந்திருக்கிறீர்கள், இங்கே அமருங்கள் என்று அமர்விட்டு அந்த பெண்ணும் தன்னுடைய தாயும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார். அந்த பெறுகின்ற அந்த நேரத்திலே அந்த பெண் கீழே குனிகின்ற பொழுது அந்த நீளமான அந்த முடியை பார்க்கின்றார் இந்த வந்த வேதியர். அவருக்கு அந்த முடி மேல் ஆசை. இது எப்படி சாத்தியம்? எனக்கு அந்த நீளமான கூந்தலை பார்த்த உடனே என் கண் பறி போய்விட்டது, அதனால் அந்த கூந்தல் வேண்டும் அப்படின்னார். யாரை பார்த்து? தந்தையை பார்த்து, மானக்காஞ்ச நாயனாரை பார்த்து சொன்னார். அவருக்கு புரிந்தது, என்ன கூந்தல் எனக்கு வேண்டும். பார்த்த நேரத்திலே இவர்தான் சேனாதிபதி ஆச்சு. சீக்கிரம் உள்ள போய் இந்த அருவாள் எடுத்து வந்து அவர் கேட்ட மாத்திரை தான், எது கேட்டாலும் கொடுப்பார் இல்லையா? சிவனடியார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அந்த கேட்ட நேரத்தில் கொடுத்தாகணும். ஆனா இப்ப என்ன கேட்டது? பெண்ணினுடைய தன்னுடைய பெண் மனமேடையில் அமைந்திருக்கின்றாள், கூந்தலை கேட்டார். எந்த பெற்றோராவது கொடுப்பாங்களா? மாப்பிள்ளை வந்துட்டு இருக்காரு, கொஞ்ச நேரத்தில் திருமணம், அழகிய பெண். ஆனா பொண்ணை கொடுங்க, பொருளை கொடுங்க, நகையை கொடுங்க, காசை கொடுங்கன்னு கொடுத்துருவாங்க. பெண்ணினுடைய கூந்தல் கொடுங்கன்னா எந்த அப்பாவது கொடுத்துருவாரா? யார் தான் மனசு அதுல ஏத்துக்கும்? கோபம் வரும் அல்லவா? ஆனா அந்த பெண்ணினுடைய கூந்தல் எப்படி இருந்ததா, இப்போ நம்ம அழகு பண்றோம் இல்லையா, அதுக்கு வேண்டிய என்னென்ன அலங்காரம் எல்லாமோ செய்யறோம். சாதாரண கூந்தல், அதுல சவிர முடி வச்சு சரியா அந்த இழுக்கும் போது பெண்ணு தனியா கூந்தல் தனியா வரும். அவள் தெரியாம நடந்து போயிட்டு இருப்பான். இந்த சூழ்நிலையில அந்த பெண்ணுக்கு கூந்தல் போனது தெரியாது. ஆனா அந்த கூந்தல் என்ன அணிகலன்னா வைரம், அதுல வைடூரியம், அதுல முத்து, அந்த கற்கள் எல்லாம் கோர்த்து மேலிருந்து கீழாக அப்படியே என்ன சொல்வதென்றால் பட்டை தீட்டதை போல அணிகலன்களாக உள்ளே பதித்து வைத்தார்களாம். அந்த பெண் கீழே குனிகின்ற பொழுது இந்த பளபள பளபள அந்த கூந்தல் மின்னுதான். கருமையான அந்த தலைக்கும் அந்த பளபளப்பு தலை கொண்ட அந்த ஒவ்வொரு வைரம் வைடூர் எல்லாம் மின்னுகின்ற பொழுது எல்லாருடைய கண்ணை பறி போகுதா. ஆனால் அதை பார்த்து ஆசைப்பட்டது, ஒருவேளை அந்த தங்கத்துக்கும் வைரத்துக்கும் வைடூரியத்துக்கும் ஆசைப்பட்டுதான் அந்த முதியவர் அதை கேட்டாரோ என்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்தது. அதுக்கு ஆசைப்பட்டு ஒரு சாதாரண சிவனடியாராக வந்துவிட்டு இதையெல்லாம் அள்ளி போவதற்காக வந்து விட்டாரோ என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த கூந்தல் வேண்டும் என்று சொன்ன உடனே அதனுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டாங்களாம். அவர் கேட்ட உடனே கேட்ட மாத்திரத்திலே அதை அறுத்து கொடுத்துட்டார். பக்கத்தில் அவங்க அம்மா இருக்காங்க, கோவம் வருமா இல்லையா? பொண்ணை கேட்காமே கூந்தல் வெட்டினானா எது வேணாலும் கொடுக்கலாம், அதை மாப்பிள்ளை வரப்போ ஒத்துக்குவாங்களா? அந்த மணப்பெண் அமைதியாக இருந்தாங்க, அப்பாவை பார்த்துட்டு இருந்தாங்க, எதுவுமே பேசல, மனைவி எதுவுமே சொல்லலை. வந்தவர்கள் மணமேடையில் இருக்கிறவங்களாம் திகைத்து போனார்கள். என்ன இவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா, தெரியாம செஞ்சிட்டு இருக்காரு, இவர் கேட்கிறாரு, கூந்தல் அறுத்து கொடுக்குறாரு, ஒரு கோபம். இவர் பேசவே இல்லை. அது எப்படின்னா, ஏன் கூந்தல் கேட்டாருன்னா, அவங்க வர்றவங்கெல்லாம் சிவனடியார்கள், அவர்கள் மரபுரி தரித்தவர்கள், மர வீரர்கள். எதுக்கு சொல்லுவாங்களா, அந்த கூந்தலை எடுத்து அதுக்கு பேர் வந்து பஞ்சவடின்னு சொல்லுவாங்க. ஏன் பஞ்சவடின்னு சொல்லுவாங்கன்னா, அந்த கூந்தலை எடுத்து அது நீளமான கூந்தலின் மூலமாக பூணூல் செய்வாங்களாம். அந்த பூணூலை அணிந்தால் அவர்களுடைய தன்மை வேறு விதமாக இருக்குமா, உயிர் சக்தி அதிகமாக இருக்குமா. அதனால்தான் அந்த பஞ்சவடி செய்வதற்கு வேண்டிதான் அந்த பெண்ணினுடைய மனக்கூந்தலை கேட்டாரே தவிர, அங்க இருக்கின்ற அணிகலனுக்கு வேண்டியோ காசு பணத்துக்கு வேண்டியோ வைடூரத்துக்கு வேண்டி கேட்கல. அது ஒரு இனத்தவர், அந்த அடியார்களில் அந்தணர்களில் ஒரு இனத்தவர், மரவுரி செய்கின்றவர்கள் தான் இந்த மாதிரி அந்த பஞ்சவடி என்ற அந்த கூந்தலை கேட்டு அணிவார்களாம். அதை எடுத்து நீளமான அந்த பூணூல் செய்து அதை அணிந்து அதை விபூதி தரித்து அவர்கள் வணங்குகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு சக்தி அதிகமாக ஏற்படுகின்றதா. அதனால தான் கேட்டார். கேட்ட உடனே கொடுத்துட்டார். ஆனா கொடுக்கிற நேரத்துல இந்தாங்க கேட்டுட்டீங்களே, இந்த கூந்தல் எடுங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது மறைந்து போயிட்டார். அது வரைக்கும் இருந்தவர் மறைந்து போயிட்டார். எங்கே ஆளை காணோம், இவ்வளோ நேரம் இருந்தாரு, எல்லாரும் தேடி பார்த்தாங்களா, காணோம். இப்போ அந்த சூழல்ல எல்லாரும் திரும்பி பார்க்கும்போது மேலே ஈஸ்வரன் உமையம்மை இந்த எருதுல வாகனத்துல அப்படி காட்சி வந்து கீழே வந்து பார்க்குறாங்க. இந்த பக்கம் மாரகாஞ்ச நாயனார், உடைய மகள், உடைய மனைவி, அங்கே வந்திருக்கின்ற மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். நேரடியான காட்சி கொடுக்கிறார். ஒரு தந்தை செய்யக்கூடிய செயலா இது? அது தந்தை செய்தாலும் மகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அதற்கு தன்னுடைய மனைவி ஒத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? சரி, இப்பொழுது இதை பார்த்து விட்டார்கள். மாப்பிள்ளை வந்து விட்டார் உள்ள. சரியான நேரம். இப்போ கூந்தல் இல்லை. எந்த பொண்ணும் அதை ஏற்றுக்குவாங்களா? மாப்பிள்ளை வந்த செய்தி சொல்றாங்க, மாப்பிள்ளை வந்துட்டார் வந்துட்டாருன்னு. உள்ள வரும்போது இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அந்தணர் வந்தாங்க, அவங்க அப்பா கூந்தலை வெட்டி கொடுத்துட்டாரு, நீ என்ன பண்றேன்னு தெரியல, இதுக்கு மேல கல்யாணம் ஆகும் தெரியல, உங்க அப்பா அம்மாவை கேட்டுக்கோ, ஒன்றும் வேணாமா வேண்டாம்னு சொல்லி. நாளைக்கு தெரியாம அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு நீங்க வேற எதுவும் சொல்லக்கூடாது, ஆனா மாப்பிள்ளை எவ்வளவு கோவப்படுறான்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்கிறப்போ அந்த ஏயர்கோன் அந்த கலிக்காமர் உள்ளே வந்து படை தளபதி சேனாபதி கம்பீர தோற்றத்தோடு அப்படியே நிற்கிறாரு. பார்த்த உடனே இந்த பெண்ணை பார்க்கிறாரு. நடந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டாங்க. கோவப்படுவாரு, பெண் வீட்டாரோட சண்டை போடுவாருன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அமைதியாக அந்த பெண்ணை பார்க்குறாரு. கண்ணும் கண்ணும் பேசுன்னு சொல்லுவோம் இல்லையா? யான் நோக்குங்கால் அவள் நில நோக்கால், யான் நோக்குங்கால் அவள் என்னை நோக்கால்னு சொல்லுவோம் இல்லையா? நான் பார்க்கும்போது அவள் வெக்கத்தில் தலையை குனிந்து கீழே கோலம் போட்டுட்டு இருந்தாள். இன்னைக்கு நேரடியாக பார்க்குறான், கண்ணு மட்டும்தான் தெரியுது, உடல் எதுவுமே தெரியும், கண்ணு மட்டும்தான் பேசுது, முடி பார்க்கல. ஆனால் எடுத்த செய்தி அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. அமைதியாக பார்த்த உடனே மனம் ஒன்றி விட்டது. அவர் சொல்றாரு, எனக்கு திருமணம் வருகின்ற ஒரு பெண், அந்த பெண்ணினிடமிருந்து சிவபெருமானே வந்து கூந்தல் வாங்கியிருக்கானா, இவள் எவ்வளவு பாக்கியசாலி, நான் எவ்வளவு பாக்கியசாலி, அந்த பெண்ணை திருமணம் செய்ததுக்கு நான் எப்படி கொடுத்து வைக்கணும்? நான் சாதாரணமானவன், அவருக்கு முன்னால் தான் இறைவன் வந்திருக்காரு, எனக்கு முன்னால் வரலையே, நான் தளபதி சேனாதிபதி, படையை பாதுகாக்கிறவன். ஆனா என்னுடைய அந்த திருமணம் செய்கின்ற அந்த பத்தினி பெண்ணுக்கு முன்னால அவள் பேசாமல் நின்று கொண்டிருந்தாளே, அவள்தான் உண்மையான மகாலட்சுமி. அவளை நான் வணங்க வேண்டும் என்று நினைத்த அந்த கலிக்காமர், நான் ஏற்றுக்கொள்கின்றேன், கடவுளாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்ல தாய் தந்தையர்கள் ஆனந்த கண்ணீர். எப்படி சொல்வது? அங்க இருக்கின்ற மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் எல்லாம் கண் கலங்கி, இந்த பெண்ணின் மூலமாக தான் இறைவன் நேரடியாக காட்சி கொடுத்தார். அந்த கூந்தலை கொடுக்க சம்மதிக்கவில்லை என்றால் இறைவன் வந்திருக்க மாட்டார். ஆனால் இங்கே பெண்ணினுடைய மனம் முக்கியம். கேட்டவுடனே கொடுக்கின்ற அந்த தன்மை சிவனடியார் இருக்கின்ற அந்த மானக்காஞ்ச நாயருக்கும் எவ்வளவு அதிபக்தி இருந்திருந்தால் அவ்வாறு செய்திருப்பார், தன்னுடைய பெண் என்று பார்க்காமல். இப்படி செய்த அந்த பெருமையின் மூலமாக தான் இன்றும் அந்த சோழ நாட்டிலே காஞ்சனூர் பகுதியிலே என்ற சிவத்தலம் அமைந்திருக்கின்றது. அங்கே ஒரு சிலை வடித்திருக்கின்றார்கள். அந்த சிலையிலேயோ அந்த பெண்ணை அவள் தன்னுடைய தந்தை கூந்தலை அறிவதைப் போல காட்சி, பக்கத்தில் தன்னுடைய தாய் அங்கே எருது வாகனத்திலே உமையம்மையும் பரமேஸ்வரர் வருகின்ற காட்சி சிலையாக வடித்திருக்கின்றார்கள். இன்று போனாலும் பார்க்கலாம். எத்தனை நூற்றாண்டுக்கு முன்னால் நடந்தது. இதெல்லாம் நடந்த உண்மை, சாதாரண செய்தி கிடையாது. அப்போ இப்படியும் நாயன்மார்கள் இருக்கார்கள் என்றால் நாம் என்ன பக்தி செய்து கொண்டிருக்கின்றோம்? இந்த பக்திக்கு என்ன காரணம்? ஆனால் எனக்கு ஆண் குழந்தை கேட்கல, குழந்தை வர வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனா பெண் பிள்ளையாய் பிறந்ததுனால்தான் கடவுளையே பார்க்க முடிந்தது என்றால் மகாலட்சுமி வீட்டுக்கு வந்து விட்டாள் அல்லவா, உமையம்மை வந்து விட்டாள் அல்லவா? அப்போ ஒரு பெண் நினைத்தால், அமைதியாக இருந்தால், பொறுமையாக இருந்தால், தாய் சொல், அந்த தாய் சொல், அந்த தந்தை சொல்லை கேட்டால் இறைவனை அடைய முடியும் என்ற ஒரு தத்துவத்தை இதன் மூலம் தெரிந்து கொள்கின்றோம். அதை நாம் உணர்ந்து கொண்டால் இங்கே இந்த ஸ்தலத்திற்கு இந்த பிரதோஷ நாளில் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை நாம் கேட்டு நம்முடைய மனத்தின் மூலமாக வந்திருக்கின்ற அனைவரும் பெற்றோர் சொல்லை கேட்க வேண்டும், சொல்வது நல்வதற்காக தான் என்ற செய்தியை உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு இருந்தாலும் கூட கடலிலும் பெரியது அந்த பொறுமை என்கிற செய்தியை தெரிந்து கொண்டால் அனைவருக்கும் மனமகிழ்ச்சி ஏற்படும். நாமும் அதை கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி அடைந்து எல்லோருக்கும் நல்லது செய்து நாமும் நன்றாக மனிதர்கள் என்ற அந்த பெருமை பெற்று வாழ்ந்தால் இந்த உலகம் சிறக்கும் சொல்வார்கள். இந்த நன்னாளில் எல்லா ஊர்களிலிருந்து வந்து சிறப்பு செய்து இப்படிப்பட்ட இந்த பிரதோஷ நாளில் கலந்து கொண்டு அந்த சிவபெருமானுடைய அருளை பெற்று நம்மளுடைய ஆனந்த் சாமியுடைய அருளை பெற்று அனைவரும் செல்ல வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பை அளித்த திரு சிவராஜ், திருமதி வசுமதி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் அன்பா நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.